வணக்கம். மென் செய்திகள்.
மதுரை அருகே செக்கானூரணியில் அமைந்துள்ள மறுமலர்ச்சி நாற்று பண்ணையில் திருமங்கலம் தோட்டக்கலை துறை மூலமாக நாற்றுகள் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. இப்பண்ணையில் வீட்டுத் தோட்டத்திற்கான தக்காளி, மிளகாய், கத்திரி, நாட்டு செவ்வந்தி, பப்பாளி, காலிஃபிளவர், முட்டைக்கோஸ் போன்ற நாற்றுகள் பயிரிடப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது.
வணக்கம், என்னோட பேர் அனந்தநாராயணன். தனியார் பள்ளியில் ஆசிரியராக இருக்கேன். நம்ம செக்கானூரணியில் இருக்க நாற்று பண்ணையில் தான் வீட்டு தோட்டத்துக்கான நாற்றுகளை வாங்கிக்கிறேன். நல்ல தரமான நாற்றுகளாக இருக்குது. விலையும் ரொம்ப மலிவாக இருக்குது. எல்லா நாற்று பண்ணையிலையும் கிடைக்கிற மாதிரி கத்திரி, மாட்டு செவ்வந்தி கிடைக்குது. மாட்டு செவ்வந்திலாம் அதிகமாக கிடைக்கிறது இல்லை. இங்கே எனக்கு நியர்பையில் இருக்கனால விலை ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. ₹1 ₹2 தான் இருக்குது. அது போக பப்பாளி நாற்றுகளும் இருக்குது. நல்ல தரமான நாற்றுகளாக இருக்குது. நான் வச்சு நல்ல ஈல்டும் கிடைக்குது. ஒரு பக்கமாக நாட்டு விதைகள் இருந்தாலும் நம்ம வீட்டு முறையில் வளர்க்குறதுல நாற்றுகள் ஈஸியாக இருக்குது வளர்க்குறதுக்கு. ப்ராபபிலிட்டி படி ஒரு 10 செடி வச்சோம்னா ஒரு 8 செடி 9 செடி நல்லாவே நமக்கு வந்துருக்கு. ஸோ இயற்கையான முறையில் வளர்த்து நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா கொக்குளம் பஞ்சாயத்து. கொக்குளம் பஞ்சாயத்தில் இந்த மாதிரி திருமங்கலம் தோட்டக்கலை மூலியமா இங்கே செக்கானூரணியில் இந்த மாதிரி மறுமலர்ச்சி நாற்று பண்ணையை வச்சு இங்கே வந்து பண்ணை வச்சு போட்டுட்ருக்கோம். இப்போ இது வந்து இப்போ விவசாயிகளுக்கு வந்து இப்போ சொந்தமாக கத்திரி நாற்று, தக்காளி நாற்று, மிளகாய் நாற்று 3 நாற்றும் போட்டு கொடுத்துட்ருக்கோம். அதுபோக செண்டுப்பூ நாற்றும் கொடுத்துட்ருக்கோம். காலிஃப்ளவரு, முட்டைக்கோசு, பப்பாளி கன்று வந்து ஆர்டர் வாங்கி போட்டு கொடுத்துட்ருக்கோம், கொடுப்போம். அது வந்து இந்த 3 நாற்று எப்போ வந்து வந்தாலும் வந்து வாங்கிக்கலாம். பட்டத்துக்கு வந்து மிளகாய் நாற்று ₹1, தக்காளி கத்திரி வந்து 60% ரேட்டு போட்டு கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுற விவசாயி வந்து வந்து எடுத்துக்கலாம். இங்கே வந்து நம்ம செக்கானூரணி பண்ணையில் மறுமலர்ச்சி நாட்டு பண்ணை பால்ராஜ் பேர்.
இங்கு சொட்டு நீர் பாசன முறையில் நாற்றுகள் வளர்க்கப்பட்டு குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. எனவே சுற்றுவட்டாரங்களை சேர்ந்த ஏராளமான பொதுமக்களும் விவசாயிகளும் ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர்.
மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.